அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா நம்மளோட தேர்ஸ்டே க்ளீனிங் வீடியோ தான். இது லாஸ்ட்டு தேர்ஸ்டே எடுத்தது தான். பட் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சி என்னால் கொடுக்க முடியலை. என்னென்னா அடுத்தடுத்து ஷார்ட்ஸு தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. எதனாலன்னா இப்போது நம்ம ஷார்ட்ஸு பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸு வீடியோன்னு பார்க்கும்போது நம்ம ஷார்ட்ஸில் நல்ல ரீச் இருக்குது. நான் பணத்துக்காக சொல்லலை, பொதுவாகவே ஒரு டஃப் கொடுத்து ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதாவது அந்த வேலைக்கான ஒரு ஊதியம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? ஊதியம்னா நான் பணத்தை சொல்லலை, ஒரு சப்போர்ட் கிடைக்கணும் இல்லை, ஒரு ரீச்சாவது இருக்கணும் இல்லையா? அந்த ரீச் வந்து இப்போ லாங் வீடியோ அப்படின்னு கொடுக்குறேன், கொஞ்சம் அதிகமாக கொடுங்க சிஸ்டர்னு, பெரிய வீடியோவாக கொடுங்க, எங்களுக்கு உங்கள் வீடியோலாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எனக்கு பாசிட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் என்னென்னா அது இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும்போது தான் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே எனக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் இன்றைக்கி வரைக்கும் என்னோடய சகோதரிகள் கொடுக்குறீங்க. அதுக்குமே நன்றிகள் கட கடமைப்பட்டிருக்கேனே சொல்லலாம். அந்தளவுக்கு எனக்கு இந்தளவுக்கு என் கூட வர்றீங்க. இருந்தால் கூட எனக்கு இன்னும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொடுத்து என்னை வந்து க்ரோ பண்ணும்போது எனக்கு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த இந்த இவங்களால் நான் வந்தேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஏன்னா ஷார்ட்ஸு அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னா அதுக்கு நான் சம்டைம்ஸ் வாய்ஸ் கொடுப்பேன், சம்டைம்ஸ் வந்து வாய்ஸ் கொடுக்காம என்னோடய வீடியோ மட்டும்தான் அதில் முக்கியம். ஏன்னா ஒன் மினிட் வீடியோ தான் அதில் மோஸ்ட்லி நான் கொடுக்குறது. அந்த ஒன் மினிட் வீடியோவை நான் எதாவது வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டஃப் கொடுத்தாவது கொடுத்துருவேன். பட் லாங் வீடியோங்கும்போது அதுக்கு நான் வாய்ஸ் கொடுக்கணும், ஆர்கனைஸ் பண்ணணும். மற்றபடி மற்ற வீடியோஸ் எல்லாமே எடுக்கணும், சரியான டைமிங்க்கு எடுக்கணும். இப்போ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா அது விடியறதுக்கு முன்னாடி நான் எடுத்தால் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்தம்னு தோ தோணும். அதுதான் உண்மை இல்லையா? எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த மாதிரி எல்லாமே நான் எடுத்து அதை கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு அதுக்கு தகுந்த சப்போர்ட் இருக்கும்போது அந்த லாங் வீடியோவுக்கு எனக்கு கொடுக்கணுன்ற ஒரு நிறைவு இருக்கும். ஏன் அப்படின்னா நான் எப்பயுமே வந்து ஒன்று எதிர்பார்ப்பேன், நம்ம செய்கிறத நான் செய்கிற வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு நூறு சதவீதம் அதில் உங்களால் எவ்வளோ செய்ய முடியும்னு கேட்டால் நூறு சதவீதத்துக்கு மேலே செய்யணும்னு நினைப்பேன். யூனிக்காக இருக்கணும் நம்மளோட வேலைகள் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி அதில் எதிர்பார்ப்பும் நினைப்பேன். நம்ம எவ்வளோ செஞ்சுருக்கோம், நமக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, ஒரு மார்க்ஸாக இருக்கட்டும் எவ்வளோ கொடுக்குறாங்கன்ற அளவுக்கு எதிர்பார்ப்பேன். அந்த மாதிரி தான் வந்து வீடியோவில் நான் எதிர்பார்த்தது. பட் ரீச் ஆகுது இல்லைங்கள. பட் தொடர்ந்து அதுக்கு வந்து நம்ம ஒரு கமெண்ட்ஸ் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது வேறு ஒன்றும் இல்லை இல்லையா, ஒரு கமெண்ட்ஸ் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி எனக்கு தினம் தினம் எத்தனை வீடியோ போட்டாலும் சரி, அந்த வீடியோக்காகவே வெயிட் பண்ணி சில உள்ளங்கள் எனக்கு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
நைட்டு நான் படுக்கிறதுக்கு பதினொன்றரை பன்னெண்டு ஆனால் கூட அந்த கமெண்ட்ஸ் பார்த்தா தான் எனக்கு தூக்கமே வரும்னே சொல்லலாம். அது அவங்களுக்கே தெரியும், உங்களுக்கே நம்ம சேனலில் வந்துட்டிங்கனாலே தெரியும். அவங்க எனக்கு அக்காவோ தங்கையோ அம்மாவோ யாரும் கிடையாது. இருந்தால் கூட பார்த்திங்கன்னா எங்கேயோ இருக்கிறாங்க, எப்படியோ இருக்கிறாங்கன்னு இன்னைய வரைக்கும் அவங்க யாருன்னு பார்த்ததில்ல, அவங்க முகத்தை பார்த்ததில்ல. குறிப்பிட்டு சொல்லணும்னா சரண்யா சிஸ்டர்லாம் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, ஆனால் பார்த்தது கிடையாது அவங்கள. கேன்சர் பேஷண்ட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னை வரைக்கும் எனக்காக இப்போ சொர்ணலதா சிஸ்டர்லாம் தொடர்ந்து எனக்காக கமெண்ட் பண்ணுவாங்க. யார், எந்த ஊர், எனக்காக எப்படி இவ் அதாவது சொல்லுவாங்கல்ல, இறைவன் எங்கேயோ பிறந்து எங்கேயோ படைச்சி எங்கேயோ வளர்ந்து இப்போது ஏதோ ஒரு சகோதர ப பந்தத்தில் சகோதரி பந்தத்தில் நம்ம சேரும்போது இப்படிப்பட்ட சில நல்லுள்ளங்களை கொடுத்து இறைவனுக்கு நன்றி சொல்லி இவங்களுக்காக என்னோடய வீடியோ வருமா அப்படின்னு எனக்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா. எத்தனையோ வீடியோஸ் வருது, எத்தனையோ பேர் வீடியோ போடுறாங்க. ஆனால் எனக்காக ராஜி சிஸ்டர் போடுவாங்களா போடுவாங்களான்றதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா. இப்போ ஆகாஷ்ன்ற ஐடியில் இருந்ததெல்லாம் அந்த சிஸ்டர் அடிக்கடி கேட்பாங்க. அந்த மாதிரி எனக்காக உள்ள சில சில பல நிறைய சகோதரிகளுக்காக தான் இந்த வீடியோ போடணும், ஏன் லேசியாக இருக்கணும், நம்மளோட கடமையை நம்ம செஞ்சுட்டு போவோம் தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ ஒரு லேசினஸ் வந்துருச்சுன்னு தான் கொஞ்சம் கேப் விட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஷார்ட்ஸும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி மாடம் எப்படி வைக்கிறேன், துளசி செடி வச்சா எனக்கு வந்து அழுகி போகுது சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. துளசி செடியில் முதல்ல நம்ம பறிச்சுட்டு வரும்போது எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் விதைகள் நிறையா இருக்கும். அதை முதல்ல நல்லா ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்துடணும் அந்த விதைகளை. ரெண்டாவது, நம்ம துளசி செடி வச்சதுலேருந்து அது க்ரோ அப் ஆகுற வரைக்குமே, அது நல்லா வளர்ந்து வர வரைக்குமே நல்லாவே அந்த மண்ணை கிளறி விடணும். அதுக்கப்புறமுமே அதே தான் பண்ணணும். தினமும் கிளற வேண்டாம். வாரத்தில் ஒரு ந ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நம்ம கிளறி விடும்போது, இல்லை பத்து நாளைக்கு ஒரு ரெண்டு முறை கிளறி விடும்போது நல்லா பார்த்திங்கன்னா அது அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மினி ஒரு மரம் மாதிரி காய்ச்சி கொடுக்கும். கீழே பார்த்திங்கன்னா தண்டு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அது தூரமாக பார்க்கும்போது அப்படியே ஒரு நல்ல நிறைய முடியோடு ஒரு அம்பாள் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், மகாலட்சுமி தேவி உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு உருவமைப்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம துளசி செடியே நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இன்னை வரைக்கும் அதோட பேபிஸ் அதோட பேபிஸ்னு க்ரோ அந்த விழுகக்கூடிய விதைகள் இதெல்லாமே திருப்பி திருப்பி வளருதே தவிர்த்து இந்த துளசி மாடத்தில் வச்ச எந்த துளசி செடியுமே இன்னை வரைக்குமே காஞ்சி போனது கிடையாது. அதிலே பேபி பிளான்ட் வரும், அதுவே வளர்ந்துக்கிட்டே வர்றாங்க. இந்த துளசி செடி வைக்கக்கூடிய சரியான மாதம், சரியான நேரம், இந்த காலகட்டம், இந்த ஆடிப்பட்டம்னே சொல்லலாம். தாராளமாக நீங்கள் துளசி செடி இந்த மாதத்தில் வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் கொடுக்குறேன். லோ மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு கொடுக்குறேன். இப்போ வரமகாலட்சுமி விரதம் வரனால அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஃபரன்ஸ், அதுதான் அந்த பூஜைகளை பற்றி நான் கொடுக்கணுன்றக்காக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு டூ த்ரீ டேஸில் நான் துளசி செடியை பற்றி க வீடியோ லாங் வீடியோவே நான் போட்டுடுறேன்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெளியில் கொஞ்சம் பூக்கள்லாம் பறிச்சுட்டு நம்ம துளசி செடிக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அந்த விதைகள்லாம் எடுத்துட்டு அது அதோட பேபிஸ் தான் திருப்பி திருப்பி பார்த்திங்கன்னா விதைகள் வச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த விதைகளை நம்ம எடுத்துடணும். மண்ணை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாலே துளசி செடிக்குன்னு இல்லை, பொதுவாக எந்த செடியாக இருந்தாலுமே நம்ம மண் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மண்ணை கிளறி விட்டோம்னா ஆக்சிஜன் வந்து வேர்களுக்கு போகும். அப்படி போகும்போது நல்ல க்ரோத் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா செடிகளுமே நல்லா வளரும். இன்னும் சில செடிகளுமே நம்ம துளசிக்கு பக்கத்தில் வச்சுருக்கேன். பட் இந்த வீடியோவில் காட்டலை. நான் அடுத்தடுத்து ரொம்ப அழகழகான வீடியோஸ்லாம் வரும். இன்னும் பிரம்மமுகூர்த்த வீடியோவுமே ஃபுல் லாங் வீடியோ காட்டுறேன். நேற்று போட்டிருந்தேன் இல்லையா, நல்ல ரீச் கொடுத்து நல்ல ரீச் எனக்கு நல்ல கமெண்ட்ஸும் கொடுத்தீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த துளசி செடியில் நல்லா அந்த மஞ்சள் வந்து தெளித்து விடுங்க. மஞ்சள் வந்து நம்ம பூஜை பண்ணுறோம்ல இல்லையா, அப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் மஞ்சள் நம்ம வச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியில் கலந்துட்டு தெளித்து விடும்போது அதோட க்ரோத் இன்னுமே நல்லாயிருக்கும். எதனால் அப்படின்னா அதில் துளசி செடியில் இன்னை வரைக்கும் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வந்தது கிடையாது. ஒருவேளை நான் மஞ்சள் தெளிக்கிறனால வரலையான்றது எனக்கு தெரியல. ஆனால் எத்தனையோ வருஷங்கள் வச்சுருக்கேன். பட் மாடத்தில் வச்சும் பார்த்துட்டு நல்லாவே இன்ன வரைக்கும் நல்லா வராங்க. பார்க்குறதுக்கு மங்களகரமாக அப்படியே மகாலட்சுமி ஸ்வரூபமாக அந்த இடமே இருக்கும். அப்போ நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டாலே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கோவிலுக்குள்ளே வந்த மாதிரி வாசல்லேருந்தே கும்பிட்டுட்டு தான் வருவாங்க. ஏன்னா விநாயகர் இருக்காங்க. எல்லாருக்குமே அந்த மனசு வந்து வரக்கூடிய எல்லாருமே நம்ம வீட்டுக்கு யாருமே கெடுதல் நினைக்கிறவங்க வரப்போகிறதில்ல. இருந்தாலுமே எல்லாரோட மனசுமே என்னையிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடியே முதல்ல போய் கும்பிட்டுட்டு தான் உள்ளவே வருவாங்க. இப்போ கடகடன்னு வர்றாங்கன்னு வைங்களேன், வந்துட்டு அவங்கள நின்று செப்பலை வெளியில் அவுத்து விட்டுட்டு, முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த குட்டி விநாயகர் ஜன்னலில் வச்சுருக்கோம் இல்லையா, அங்கே வரைக்குமே செப்பல் போட்டுட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே அந்த ரெண்டு அரைக்கப்பாம்பு வச்சு அது பக்கத்தில் விநாயகர் வைக்கவும் அங்கே பெரிய கேட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே செப்பலை அவுத்து விட்டுட்டு அவங்க உள்ளே வந்து அந்த விநாயகரை வணங்கிட்டு தான் உள்ளவே வராங்க. ஏன்னா நம்ம நிலைவாசலும் நம்மளோட துளசி மாடமும் போதுங்க நம்ம வீட்டை கோவிலாக்குறதுக்கு. எத்தனை சிலை வைக்கணுங்கிறது தேவையில்லை, அது அவரவரோட விருப்பம். நமக்கு ஆசை இருக்குது அப்படிங்கிறதானே தவிர்த்து ஒரு மஞ்சள் குங்குமம் பார்த்தாலே அந்த கண் அவ்வளோ அட்ராக்ட் பண்ணக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படியே துளசி மாடத்துக்கு நல்லா தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் குக்கிங்லாம் இன்றைக்கி சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி இல்லை, அது தேர்ஸ்டே எடுத்தது. அன்றைக்கி சீக்கிரமாக முடிச்சிட்டேன்றனால பார்த்திங்கன்னா எப்பயுமே வியாழக்கிழமை வந்துச்சுன்னா கொஞ்சம் குக்கிங்லாம் சீக்கிரம் முடிச்சிருவேன். அதனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா வச்சுருந்தேன். எல்லாம் ரெடியாக கட் பண்ணிடலாம். பன்னீர் எல்லாம் நைட்டே கட் பண்ணி வச்சுருவேன். க்யூபாக வாங்குறதில்ல, அப்படி அப்படியே தேவைக்கு தான் வாங்கிக்கிறேனே தவிர்த்து மொத்தமாலாம் வாங்கி வைக்கிறதில்ல. பன்னீர் பட்டர் மசாலா, தோசை, பசங்க வந்து லஞ்சுக்கு எனக்கு தோசை கொடுத்து விடுங்க அப்படின்றாங்க. அது என்னவோ அது சாப்பிட ஆசைப்பட்றாங்க. தோசை முருகலை ஆல்ரெடி பார்த்திங்கன்னா காலையும் நைட்டும் பார்த்திங்கன்னா எப்பயுமே தோசை தான். இருந்தாலுமே மத்தியானத்துக்கும் கேட்டனால சரி பரவாயில்ல ஒரு நாள் தானே, ஆனால் அது ஃபுல்ஃபில்லாக ஆகாது, பரவாயில்ல கேட்டுட்டாங்களேன்ட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வரட்டி இது பேர் வந்து இந்த சாணம் வந்து தட்டி அந்த காலத்தில் நான் செவத்தில் பார்த்துருக்கேன், ஆனால் தொட்டதே கிடையாது. இந்த சாணம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று ரவுண்ட் ரவுண்டாக விற்கிறாங்களே அப்படின்ட்டு நான் ஜெப்டோவில் தான் பார்த்தேன். இந்த சாணம் வெளியில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாயா, ஜெப்டோவில் போட்டிருந்தது பார்த்திங்கன்னா பதினஞ்சு இல்லை இருபதுன்னு நினைக்கிறேன். அந்த என்னடா இது அதிசயமாக இருக்குது, இப்படி இல்லாமல் விற்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வாங்கி தான் பார்ப்போமே, நம்ம கொட்டாங்குச்சியே எப்போ பார்த்தாலும் தூபம் போடுறோம், இதுலேயும் போட்டு பார்ப்போமேன்ட்டு அதுலேயும் தூபத்துக்காக நல்லா அதே மாதிரி பற்ற வச்சுட்டு போட்டேன். ரொம்ப நல்லாவே வருது. இன்னொன்று என்ன அப்படின்னா நமக்கு ஆரோக்கியமான ஒன்று. நான் எனக்கு இது புதுசாக இருந்துச்சு, எத்தனை பேர் இதெல்லாம் பா போட்டிருக்கீங்கன்னு தெரியல. எனக்கு இந்த ச இவ்வளோ நாள் இவ்வளோ ஸ்பிரிச்சுவல் இருந்தால் கூட இந்த சாணம் எடுத்து நான் வாசம் தெளித்ததே கிடையாது. இத்தனை வருஷத்தில் அதை தொட்டு கூட பார்த்ததில்ல. ஒரே ஒரு தடவை இந்த சாணம் வாங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஊற போட்டு பார்ப்போம். எதுக்கு எடுத்தாலும் இந்த யூடியூப் பார்த்தா சாணம் தெளித்து கோலம் போட்டுறேன், சாணம் தெளித்து கோலம் போட்டேங்கிறாங்களே, நம்மளும் தான் தெளித்து பார்ப்போன்ட்டு லெஃப்ட் ஹேண்டில் தான் ஃபுல்லாக கலக்கிட்டு அதை இன்னும் நான் வீடியோ கொடுக்கல, ஃபுல்லாக லெஃப்ட் ஹேண்டில் கலக்கிட்டு தான் தெளித்து விட்டேன். ஆனால் நல்லா தான் தோ அந்த கோலம் வந்து நல்லா பிரைட்டன் தான் கொடுத்துச்சு. அது வந்து இன்றைக்கி வீடியோவில் நான் காட்டலை, அடுத்தடுத்து காட்டுறேன். எங்கள் வீட்லேயுமே இதை பார்த்துட்டு ரோட்டில் சும்மா கிடக்கிறதெல்லாம் போய் காசு போட்டு வாங்கியிருக்கிறியே அப்படின்னு சத்தம் போட்டாங்க. இல்லை மாமா இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறனால நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு காரணம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இதை வாங்கி நல்லா தூபம்லாம் போட்டேன். ஆனால் நல்ல ஒரு புகை வருது, நல்ல இயற்கையாக ஒரு நேச்சர் அப்படிங்கிறனால எனக்கு இப்போ நல்லா இருந்துச்சு. வைபுமே ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுத்தது. என்னென்னா அவங்க நான் தூபம் போட்டு அதை வாசம் தெளிக்கிற வரைக்கும் இப்படிலாம் யாரும் வாசம் தெளிக்க மாட்டாங்க, நாங்களாம் கையில் போட்டு மொழுகுவோம், நீ என்னடானா லெஃப்ட் ஹேண்டை வச்சு அதை கலக்கிறதுக்கே இப்படி பண்ணுறியே அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இது நமக்கு எனக்கு ஒரு புது அனுபவமாக தான் இருந்தது. இது சாணம் தெளித்து கோலம் போட்ட அன்னைக்கு எடுத்ததில்லை, இது நார்மலாக வியாழக்கிழமை எடுத்தது. நான் சாணம் தெளித்தது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் தெளித்து கோலம் போட்டிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுலேருந்து சீடு ஸ்டார்டிங் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதில் நிறைய சீடு வருது. இது என்ன பூன்னு கேட்டீங்க, பூ பேர் எனக்கு தெரியல, இவ்வளோ சர்ச் பண்ணேன் எனக்கு தெரியல. பட் இதுலேருந்து நிறைய சீடு வருது. ஒரு சின்ன பூவோட மொட்டு கொட்டினதுக்கப்புறமா அதிலே தனித்தனியாக அடியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூவில் இருக்காது, அதுக்கு கீழேருந்து வருது. அந்த குட்டி குட்டி சீடெல்லாம் நம்ம எடுத்து போட்டோம்னா தானாகவே நிறைய வளர்றதுனால நான் இந்த பேபி பிளான்ட்லாம் எடுத்து இந்த பக்கமும் வச்சோம் அப்படின்னா ஒரு பார்டரிங் பிளான்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பூக்கள் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் பூ வெறும் பூச்செடியாக வாங்குறியேன்னு கேட்பாங்க. எனக்கு இந்த பூக்கள் எவ்வளோ பார்த்தாலும் எந்த ஒரு இடத்துல போய் பார்க்குறேன், இப்போ வெளியூருக்கு போகிறோம் அங்கெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னா மெய் சிலிர்த்து பார்ப்பேன். ஏன்னா அவ்வளோ வெரைட்டி தமிழ்நாட்டிலே கிடைக்காத பூக்கள்லாம் வளர்த்துருக்கேன். பட் இப்போ இல்லை, நான் ஸ்டார்டிங்கில் நம்ம நம்ம சேனலில் டெரஸ் கார்டன் வீடியோ தான் போட்டிருந்தேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பூக்கள் வளர்த்துருந்தேன். ரொம்ப அதெல்லாம் வந்து கிடைக்காத பூக்கள். அதெல்லாம் எந்த ஒரு இப்போ நர்சரியிலையும் கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நம்ம வந்து சொல்லி அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கழித்து அவங்க வர வச்சு ஏதோ தற்செயலாக வர வச்சு நமக்கு கொடுத்த பூக்கள்லாம் இருந்தது. அந்த மாதிரி நிறைய பூக்கள் வளர்த்தேன். பட் இப்போ வந்து இடங்கள் சின்னதாக இருக்கிறனால செடிக்குன்னு, மற்றபடி வீடு சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பெரிய பெரிய வீடு தான். செடிக்குன்னு இடம் சின்னதாக இருக்கிறனால இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இருந்தாலுமே அந்த மனசு அந்த பூக்களை பார்க்கும்போதெல்லாம் இன்னும் நிறைய வளர்க்கணும் நிறைய வளர்க்கணும்னு அடிக்ட் ஆகிற மாதிரி ஆகிடுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம விநாயகருக்கு கீழே, அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸு எல்லாத்துலேயுமே இந்த சோப் ஆயில் சோப் லிக்விடை போட்டு நல்லாவே தொடர்ந்து அப்படியே வாஷ் பண்ண ஆரம்பித்தாச்சு. இது என்னவோங்க அதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி இந்த கார்டன் வேலை பார்க்குறவங்கள போய் பாருங்களேன். என் நானாவது விநாயகர் வச்சுருக்கேன், ஒரு சிலர் அந்த விநாயகர்லாம் கூட வச்சுருக்க மாட்டாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வேலை ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு பார்க்க வெளிப்புறத்துலேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, நமக்கு இப்படி ஒரு இடம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் வேலை பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். ஒவ்வொரு அந்த சின்ன சின்ன காய்ந்த இலைகள் உட்பட அவங்க கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது பச்சை பசேல்னு வளர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயுமே அவங்களுக்கு அந்த க்ரீன் லீவ்ஸு போ அதுக்கப்புறமா அந்த காய்ந்த இலைகள் பழுத்த இலைகள் நிறைய வரும். அது எல்லாமே கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நானே அதை தான் பண்ணுவேன். ஒவ்வொரு தடவையுமே அந்த கட் பண்ணி கட் பண்ணி அந்த காய்ந்த இலைகள் ஏதாவது பழுத்துருச்சு ஏதாவது இதுவாகிடுச்சு அப்படின்னா அதை கட் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பாட்டையுமே சுற்றி சுற்றி தொடப்பாங்க. இப்போல்லாம் நம்ம பாட்டையுமே அப்படி தான். நான் ஒரே இதெல்லாம் வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா அது ஃபுல்லாக மண் படுறதுனால நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும், உப்பு கரையாக இருக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு எல்லா பாட்ஸு நான் இப்போ பாருங்கள் இந்த விநாயகருக்கு கீழே உள்ள அந்த டைல்ஸு அதிலலாம் எண்ணெய் வ வடிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் வடிஞ்ச இடம் இப்படி எல்லா இடத்தையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே நல்லா சோப் போட்டு அந்த இடத்துல ப்ரஷ் போட்டு எல்லாம் தேய்ச்சி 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 தான் விடுவேன். இது ஆல்ரெடி க்ளீன் பண்ணியிருந்தனால சரி ஒரு தடவை அலசி விட்ருவோம். எப்பயுமே வியாழக்கிழமை இல்லை வந்து புதன்கிழமை அலசி விடுவேன். ரெண்டுத்தையும் ஒரே நாளில் விளக்கு விளக்குறது அதே நாள், ஒட்டரை அடிக்கிறது அதே நாள், அதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணுறது ஒரே நாளுன்னு நான் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக செம்ம டயர்டாயிரும். ஏன்னா விளக்கு விளக்குறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அசம்பிள் பண்ணுறதுக்கு நமக்கு ஆர்கனைஸ் பண்ணணும் இல்லையா கரெக்டாக, அந்த மாதிரி ஆகிடும். சரி அதனால் பார்த்திங்கன்னா இது புதன்கிழமை அந்த மாதிரி செய்வேன். ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் வியாழக்கிழமை தான் செஞ்சுருந்தேன். சரி வியாழக்கிழமை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வெள்ளிக்கிழமை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு புதன்கிழமை செய்யணும்னு நினச்சேன். பட் எனக்கு வேறு வேலைகள் இருந்தனால செய்ய முடியலை. மாடியில் போய் மற்ற வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாடியில் போயிட்டு எல்லாருமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தனால இந்த வேலைகள் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. எதையுமே கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு விட்டோன்னா அடுத்து அவ்வளோதான், தலைமையில் சேர்ந்த மாதிரி வேலைகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை, யாரும் வற்புறுத்தலை. நமக்கு ஒரு ஆசை தானே, பூமியில் பிறந்துட்டோம், சில காலங்கள் நமக்கு தேவைப்படுற அந்த நேரத்தில் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ தான் நம்ம போனாலுமே அது நமக்கு கிடைக்காது. அதனால தான் அந்தந்த தருணத்தை நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறது. இருபது வயசில் செய்கிற வேலையே நாற்பது வயசில் கண்டிப்பாக செய்ய முடியாது இல்லையா? அதனால் இப்போ ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சுக்கிறோம். கஷ்டப்படும் போது பின்னாடி நமக்கு டயர்ட் ஆகும்போது நல்ல சாஃப்டாக உட்காந்துக்க வேண்டியதான் அப்படின்ட்டு வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தாச்சு. நல்லா பாட்டு போட்டுட்டு வேறு ஃபோனில் பாட்டு போட்டுட்டு நல்லா இதை செய்ய ஆரம்பித்தேன். எப்பயுமே எனக்கு ஒரு வேலைகள் ஸ்ட்ராங்காக செய்கிறேன் அப்படின்னா எனக்கு டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஸ்பீக்கரில் பாட்டு போட்டுருவேன். அப்பாடா ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சுன்னு எல்லாத்தையும் அழகாக க்ளீன் பண்ணி நல்லா கழுவி விட்டு நல்லா அதை காயவும் விட்டுட்டு, அதுக்கப்புறமா இந்த டேபிளையும் அலசியிருந்தோம் இல்லையா, நல்லா வாஷ் பண்ணதை அதையும் காய விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த டேபிள் மேலே ஒரு ஸ்ப்ரெட்டு விரிச்சிருந்தேன், ஒரு கிளாத் விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம விநாயகர் பெருமானை அமர்த்தியாச்சு. இது எதுக்காக அந்த கிளாத் விரிச்சிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னாலே நாளைக்கு மறுபடியுமே அந்த இடத்துல டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுது. அந்த இடத்துல தண்ணிலாம் நம்ம செடிக்கு விடுறதுனால அந்த தூசிகள் வந்து அடிக்கடி வர்றதுனால இன்னொன்று அந்த உப்புக்கிற மாதிரி வந்துடக்கூடாதுன்றக்காக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த தொட்டிகளுக்கு கீழேயுமே ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாத்திரங்கள், அதாவது குக்கிங் பண்ணதுக்கப்புறமா அடியில் ஹீட்டு வந்து தாங்கணுன்றதுக்காக அடியில் ஸ்டாண்டு வைப்போம் இல்லையா பாத்திரங்களுக்கு, அந்த ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் எனக்கு அது யூஸ் இல்லாமல் இருந்தனால அதை எடுத்து இந்த மாதிரி பாட்டுக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே எப்பயும் போல் ஃப்ளவர் வேஸ் வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம அவருக்கு தூபம் வைக்கக்கூடியதும் வச்சாச்சு. இப்போ நம்ம தூபம் போட்டால் கூட அந்த தூபத்தோட அந்த தணல் வந்து அதில் படாது. ஏன் அப்படின்னா ஹீட் அந்தளவுக்கு டேபிளை ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி தூபம் போடுற அந்த கிண்ணத்துக்கு அடியிலையுமே ஒரு தட்டு வச்சுருவேன். ஏன்னா ரொம்ப ஹீட் வந்து அந்த கிளாத்துலேயும் பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக. நம்ம விளக்கேற்றுறது எந்த அளவுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாகவும் செய்யணும் இல்லையா. அப்படியே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம விநாயகர் பெருமானையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிட்டு வந்துட்டு அவருக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு, எனக்கு இந்த மஞ்சள் குங்குமம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் அப்படின்லாம் நான் வைக்க மாட்டேன். தினமுமே என்னால் முடிஞ்சுது அப்படின்னா தினமும் செஞ்சிருவேன். இல்லை அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் அந்த ப்ரஷ் இருக்கு இல்லையா, பெயிண்ட் ப்ரஷ் எல்லாம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த விளக்கையுமே சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். இது வந்து அணையா தீபம். இந்த அணையா தீபம் நம்ம வைக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு மாதமாக தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. காலையில் ஏற்றி நைட்டு குளிர வைக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை, எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு பதில் எக்ஸ்ட்ரா ஒரு தீபம் வச்சுருக்கேன். இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டு தீபம் வந்து குளிர வைக்கணும் அப்படின்னா ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி, இப்போ இதை குளிர வைக்கிறேன்னா முதல்ல அந்த தீபத்தை இன்னொன்று வச்சுருக்கேன்னு இல்லையா, அதை முதல்ல ஏற்றிட்டு அதை கரெக்டாக இந்த இடத்துல அசம்பிள் பண்ணிடுவேன். அதே மாதிரி தான் நம்ம பெரிய விநாயகர்கிட்டையும் இப்போ அதை குளிர வைக்கிறேன்னா அதுக்கு பதில் இன்னொரு தீபம் ரெடியாக வாஷ் பண்ணி வச்சுருப்பேன், அதை ஏற்றிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பழைய தீபத்தையும் நம்ம ஏற்றிடுவோம். சரி இன்றைக்கி அது ஏன்னா அது வந்து அப்படியே கொஞ்சம் விட்டுட்டேன் அப்படின்னா ரொம்ப உடம்பும் டயர்டாயிடுச்சு. கையோடு அதை வாஷ் பண்ணிடலாம், போய் டயர்டாக இருக்குன்னு படுத்துட்டேன் இல்லை ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னா மறுபடியும் வேலை இழுத்துரும், அப்புறம் மறந்துட்டேன்னா அப்படியே எண்ணெய் சிக்கு பிடிச்சிரும் அப்படின்றதுக்காக கையோடு க்ளீன் பண்ணி பெரிய விநாயகர்கிட்டையுமே அந்த தீபம் ஏற்றியாச்சு. ரொம்ப அழகாக நம்ம வீட்டை க்ளீன் பண்ணி விளக்கும் ஏற்றியாச்சு. எப்பயுமே க்ளீன் பண்ணும்போது ஒரு டிப் என்னன்னா, இப்போ ஒரு இடத்த க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்க போதுங்கிறத க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எண்ணத்துக்கு கொண்டு வரணும். நான் அப்படி தான் எப்பயுமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வீடு தீப தூப ஆராத்தியோடு இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே நான் செய்யும்போது என்னோடய வேலைகள் சுலபமாக முடியும். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம்.